இறந்த நாற்பத்தி ஓரு பேரும் இன்று எட்டாம் நாள் துக்கம். விஜய் பன்னெண்டே முக்கா கரூர் வருவதாக கூறப்பட்டதால் காலை ஒம்பது மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை பத்து மணி நேரம் கருவாடாக காய்ந்து நின்று நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்து நூற்றுக்கணக்கானோர் மிகவும் மோசமான நிலையில் அடிபட்டு சென்றதற்கு மத்திய அரசாங்கம் அவருக்கு வெகுமதி வழங்கியுள்ளது. நாற்பத்தி ஒரு பேர் இன்று எட்டாம் நாள் துக்கத்திற்கு அவருக்கு ஒய் பிரிவிலிருந்து இசட் பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பை அறிவித்துள்ளது. வரும் பதினாறாம் நாள் துக்கம் கருமாதி அன்று அவர் பாஜகவுடன் கூட்டணியே போடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் இதுவரை அந்த கட்சி சேர்ந்த ஒருவரை கூட இன்று வரை கைது செய்யப்பட முடியவில்லை, மாவட்ட தலைவரை தவிர. இது ஒரு மோசமான செயல். சாதா ஒருவன், அப்பாவி ஒருவன் இடித்து விட்டாலோ ஒரு காயம்பட்டு படுத்த விட்டாலோ உடனடியாக கைது. நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததற்கு பொறுப்பேற்கவில்லை, மன்னிப்பு கேட்கவில்லை. மத்திய அரசாங்கம் தனது சுயநலத்திற்காக இசட் பாதுகாப்பு. எதற்காக இசட் பாதுகாப்பு? தன்னை கண்ணெதிரே மாண்டு தண்ணீர் இல்லாமல் மாண்டு போன அவர்களை கிட்ட சென்று பார்க்க முடியாத அந்த பொதுச் செயலாளர், அடுத்த கட்ட தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர், லோக்கல் தலைவர் எவனுமே ஓடிவிட்டார்கள். அப்படிப்பட்ட கட்சிக்கு இன்று இசட் பாதுகாப்பு. உண்மைதான். மகாமக கும்பகோணம் மகாமகத்தில் அறுபத்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் இருந்தார்கள். ஜெயலலிதாவிற்கும் இசட் பாதுகாப்பு. இந்த காலத்தில் படுகொலை செய்யப்பட்டால் அந்த இடத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பு. இது விந்தையான உலகமாக இருக்கிறது. இது இது எதற்காக வழங்க வழங்கப்படுகிறது? மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? இப்போது இவர் இசட் பாதுகாப்பு, இவர் மக்களை பாதுகாக்க வந்தால் மக்களை யார் பாதுகாப்பது? கடவுளே, உங்களுக்கு யாராவது இந்த காணொலியை பார்ப்பது யாராவது தெரிந்தால் சொல்லுங்கள். இவர் அடுத்தது பிரச்சாரத்துக்கு வந்தால் மக்களுக்கு யார் பாதுகாப்பு? அப்படி என்ன இவர் செய்து விட்டார்? சாதனை என்ன? ஒரு சினிமா தொழிலாளி இவர், சினிமாவில் பணியாற்றிய ஒரு தொழிலாளி. எனது மாமா கூட வி சேகர் அவர்கள் ஒரு தயாரிப்பாளர். அவர் அது போன்ற தயாரிப்பாளரையும் பணியாற்றி ஒரு சினிமா தொழிலாளி. அதிகமாக கருப்பு வெள்ளை பணம் வாங்கியவர். அவ்வளவுதான் ஒழிய வேற என்ன அவர் சாதனை செய்துவிட்டார்? தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுகிறாரா? இல்லை அவருடைய பணத்தை எடுத்து மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறாரா? இல்லது தொழிற்கூடம் ஆரம்பித்து இருக்கிறாரா? மருத்துவமனை ஆரம்பித்து ஏதாவது இலவசமாக கொடுத்துருக்காரு? என்ன செய்தார் சொல்லுங்கள். கருத்து தெரிவியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். படுகொலை செய்தால் இசட் பாதுகாப்பு. அப்படித்தான் எட்டாம் நாள்.